வணக்கம். ஏழாம் வீட்டில் குரு போனால் திருமணம் நடக்குமா? 2, 7, 9ஆம் வீட்டில் குரு போனால் நடக்குமா? இது வந்து ஒரு கேள்வி. நடக்கும், பரிகாரங்கள் செய்தால் நடக்கும். என்கிட்ட ஒரு லேடி வந்து ஃபோன் பண்ணாங்க. சார், என் பொண்ணுக்கு வந்து குரு பலம் வந்துடுத்து, நான் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், குரு பலம் வந்துடுத்து, எந்த பிரச்சனையும் இல்லை, உங்க பொண்ணை கேளுங்க, கல்யாணம் பண்ணிக்காம அவங்க வந்து மேல படிப்புக்கு அப்ளை பண்ண போறாங்களாம், கேட்டு பாருங்க அப்படின்னு. அவங்க வந்து அந்த பொண்ணை போய் கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து நான் வந்து பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுத்து. அந்த பொண்ணு வந்து உடனே இவங்க வந்து நான் ஷாக்காக அப்படியே ஃபோன் பண்ணாங்க. இந்த வடிவேல் சொல்ற மாதிரி நான் ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு என்னை வந்து கேட்டாங்க, என்ன சார் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, குருபலம் வந்துடுத்து, ஆனால் கல்யாணம் பண்ணிக்கல. நான் சொன்னேன், பொண்ணுங்க இந்த காலத்தில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்து நிறையா வந்து மென்டல் பிளாக் இருக்கு. அதனால செவ்வாயிலேருந்து லக்னாதிபதிக்கு நீங்க வந்து விளக்கேத்துங்க. செவ்வாய் வந்து விருச்சிகத்துல இருக்கு, அதனால அதுக்கே வந்து விளக்கேத்துங்க, முருகருக்கு விளக்கேத்துங்க. அப்பதான் இவங்க மைண்டு வந்து மாறும், கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு ஆட்டிடியூட் அப்ரோச் எல்லாம் வரும் அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மாவும் தொடர்ந்து விளக்கு ஏற்றிக்கிட்டே வந்தாங்க. அப்பதான் அந்த பொண்ணு வந்து சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றது வந்தது. அதனால குரு பலம் வந்து விட்டதால ஒருத்தர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா உடனே அவங்க வந்து ஓகே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்பெல்லாம் நிறைய பேர் இந்த காலத்துல வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க 3 விஷயம் சொல்லுவாங்க. எனக்கு இன்னும் டைம் இருக்கு, என் கேரியர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நான் மேலே படிக்கணும்னு நினைக்கிறேன், நான் வெளியூர் போறேன்னு நினைக்கிறேன், இப்படி தான் பேசிட்டு இருப்பாங்க. அதனால அம்மா அப்பாவுக்கு 24 25 வயசுல வந்த உடனேவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. பொண்ணுங்களுக்கு என்னன்னா இப்பதானே 24 ஆகுது, இப்பதானே லைஃபே என்ஜாய் பண்றேன், மல்டிபிள் பீப்புள் வாட்ஸ்அப்லேருந்து எனக்கு இப்பதானே மெசேஜே அனுப்புறாங்க, அதனால நான் மெதுவா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றது வந்து இருக்கும். இரண்டாவது, ஒரு லேடி வந்து வந்தாங்க, என்கிட்ட வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், வீனஸ் மார்ஸ் சேர்ந்துருக்குமா, இந்த பொண்ணு யாரையோ லவ் பண்ணுது அப்படின்னா. இல்லவே இல்லை சார், என் பொண்ணு அப்படின்லாம் லவ் எல்லாம் பண்ணவே பண்ணாது, it is not at all possible அப்படி இப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஓகே நீங்கள் வந்து பாருங்க, நீங்கள் வந்து ஏழாம் அதிபதி வந்து குருவுக்கு விளக்கேத்திட்டே வாங்க, கரெக்டாக அது வெளியில பிளாக்காக வெளில வரும் அப்படின்னு விளக்கேத்திட்டே வந்திருக்காங்க. அந்த பொண்ணு வந்து எங்கேயோ பாத்ரூம் வந்து போயிருக்கு. அப்போ அவங்க ஃபோனை எடுத்து பார்த்துருக்காங்க, அதில் ஒரே லவ் மெசேஜாக இருந்திருக்கு. கன்ஃபரன்டேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இல்லை கில்ல என்னை வந்து நீங்கள் தேவையில்லாமல் டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு வந்து ஓடிட்டு உடனே அந்த அம்மா, சார் நீங்கள் சொன்னது ரொம்ப 100% கரெக்டு, இந்த பொண்ணு வந்து நான் நிறையா ஹாரோஸ்கோப், நிறையா ஃபோட்டோ காமிச்சேன் வேணாம் வேணான்னு, நிறையா ஹாரோஸ்கோப் காமிச்சா வேணாம் வேணான்னு, பசங்கிட்ட பேச சொன்னா அவன் சரியில்லை இவன் சரியில்லை, இப்படியே ஒரு 2 வருஷம் ஓட்டிடுது சார், என்ன பண்றதுன்னு தெரியல. நான் சொன்னேன், இல்லை அந்த பொண்ணு லவ் பண்றவனுக்கு சரியா வேலை இருக்காது, அதனால நீங்க அதை கரெக்டாக கேட்டு பாருங்க அப்படின்னு. அந்த பொண்ணு ஈவினிங் வந்து இல்லை நான் ஒரு பையனை லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த அம்மா அப்பா வந்து ஏன் இவ்வளோ நாள் கழிச்சு சொன்னேன்னு, இல்லை அவனுக்கு இன்டெல்ல வேலை கிடைக்கணும்னு மாதிரி இருந்தது, அவன் அதை ட்ரை பண்ணிட்டு இருந்தான், அதனால அவனுக்கு இன்டெல்ல வந்து வேலை வந்து கிடைச்சிடுது அப்படின்னாங்க. அதனால இந்த 7ஆம் வீட்டில் 8ஆம் வீட்டில் இந்த குரு வந்தால் வந்து நிறைய பேருக்கு வந்து தசாபுக்தி இருக்கும்போது அவங்க முன்னாடியே ஆளுங்களை சூஸ் பண்ணிடுவாங்க. அதனால அதை கரெக்டாக பார்த்து சொல்லக்கூடியது தான் அஸ்ட்ராலஜி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அம்மா டெலிஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, என் பொண்ணு வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு சார், என் பொண்ணு யூஎஸ்லேருந்து வரவே மாட்டேங்குது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை இந்த பொண்ணுக்கு பூஜை பண்ணுங்க, அப்பதான் இந்த பொண்ணோட பிளாக் வந்து தெரியும் அப்படின்னு. அது பார்த்தா ஆஃபீஸ்லேயே ஒரு ஆளை வந்து லவ் பண்ணியிருந்துருக்கு. அந்த பூஜை பண்ண அப்புறம் தான் அவங்களுக்கு தேர்ட் ஐ ஓப்பன் ஆகி அவங்களுக்கு வந்து அது வந்து புரிந்தது. அதனால பரிகாரங்கள் செய்யும் போது தான் மேரேஜ்ல என்ன மாதிரி பிளாக் இருக்கு, என்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்றது தெரியும். அதை விட்டு விட்டு இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்றது வந்து நல்லா இருக்கும். ஆனா அந்த கோவில்ல சங்கல்பம் எடுத்து பூஜை பண்றாங்களா, ஒழுங்கா அஷ்டோத்திரம் சொல்றாங்களா, அபிஷேகம் பண்றாங்களா, ஹோமம் பண்றாங்களா? இப்படி பண்ணாத போது அந்த கோவில்ல என்ன இம்பாக்ட் வந்து நீங்க வந்து பார்ப்பீங்க. அதனால்தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடிக்கு வந்து 7 குடையவன் 4ஆம் வீட்டில் இருந்தது, ராகுவோட இருந்தது. நான் சொன்னேன், உங்க வீடே உங்களுக்கு பிளாக்குங்க, நீங்க வந்து வீடை மாற்ற வேண்டியது இருக்கும் அப்படின்னா, அவங்க வந்து ஆமா சார், நிறைய பேர் எங்க வீட்டை வந்து பிடிக்கல, நாங்க வந்து ஒரு மாதிரி பொந்து ஏரியால இருக்கோம்னு சொல்றாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி பரிகாரங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா ஒரு பொண்ணோட ஹேர் ஸ்டைல் வந்து மாறும். Mark my words. பரிகாரங்கள் பொண்களுக்கு வந்து நீங்க கல்யாணம் பண்ணணும்னு ஆரம்பிச்சீங்கன்னா அவ அன்கான்சியஸா போயிட்டு ஹேர் ஸ்டைல் வந்து மாத்துவா. ஏதாவது ஒரு விதத்துல வகுடோ இல்லை அந்த ஹேர் ஸ்டைலை வந்து மாத்துவாங்க. அப்படி மாத்தும் போதுதான் அந்த பரிகாரங்கள் வந்து வேலை செஞ்சதுன்றது வந்து அர்த்தம். அதை தவிர அந்த பொண்ணு வந்து திருமணத்துக்கு, அதாவது மற்றவர்கள் திருமணத்துக்கு போய் பார்க்கறதுக்கு வந்து வர ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள் செய்யாமல் பரிகாரங்கள் வேலை செய்யாது. அதே மாதிரி இந்த ரிங்கா ரிங்கா ரோசஸ், இந்த சர்க்கஸ் மாதிரி அப்படியே அந்த அஸ்ட்ராலஜர் மாத்தி இந்த அஸ்ட்ராலஜர் மாத்தி சுத்தி கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி இது ஒரு கிளாசிக் கேஸ். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஃப்ரெண்ட், அந்த அம்மா ஒரு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, அவங்க ஹஸ்பண்டும் நல்ல ஃப்ரெண்டு. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா என்கிட்ட கேட்டாங்க, சார் எங்க பையனுக்கு எப்ப கல்யாணம் நடக்கும்? நான் சொன்னேன், நீங்க அந்த பையனை போயிட்டு அமெரிக்கால பாருங்க, உங்க மருமகளையும் அங்கே தான் பார்ப்பீங்க அப்படின்றத வந்து சொன்னேன். அந்த அம்மா வந்து அமெரிக்கா போயிட்டு வந்தாங்க, திரும்பி வந்தாங்க. என்ன சார் நாங்க ஏதோ பார்க்கணும் கேட்கணும், நீங்க அது நீங்க இது நீங்க அப்படி நீங்க இப்படி நீங்க. நான் சொன்னேன், pariharam நடந்துட்டு இருக்கு மேடம், கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் 10 நாள் கழிச்சு அந்த பையன் ஃபோன் பண்றான். ஏமா நான் ஒரு பொண்ணை ஃப்ரெண்டுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணனே, அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு ஒன்று இந்த அம்மா வந்து ஷாக் ஆயிட்டு என்கிட்ட வந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, சார் அவங்க வேற கம்யூனிட்டி வேற காஸ்ட், இதை தடுத்து நிறுத்துறதுக்கு நீங்க ஏதாவது pariharam பண்ண. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஈவில் இஷாலாம் எந்த பரிகாரம்லாம் என்னால் பண்ண முடியாது, நானே வந்து லவ் மேரேஜ், அதனால இதெல்லாம் வந்து நான் வந்து கெடுக்கிற மாதிரி பண்றது இல்லை அப்படின்ற. அதனால பரிகாரங்கள் செய்யும் பொழுது இம்பாக்ட் வந்து காமிக்க முடியும். ஒரு விஷயத்தை வந்து தெள்ள தெளிவா பார்க்க முடியும். ஆனா பரிகாரங்கள் வந்து மேரேஜுக்கு செய்யும் போது விளக்கேத்துறது, பூஜை பண்றது, அபிஷேகம் பண்றது, ஹோமம் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து கிளிக் ஆகும். அதை விட்டு விட்டு நீங்க வந்து எப்பயாவது ஒரு வாட்டி கோவிலுக்கு போவீங்க, எப்பயாவது ஒரே ஒரு விளக்கேத்துவீங்க, அதெல்லாம் இம்பாக்ட் வந்து இருக்காது. வால்யூம்ல வந்து பண்ணணும். ஒருத்தர் வந்து கேட்டாரு, 6 பேக்ஸ் எவ்வளோ நல்லா வரும், 6 மாசத்துல வரும் அப்படின்றத கோச் வந்து சொன்னாரு. என்ன கோச், எல்லாரும் 2-3 வருஷம் ஆகும், ஆனா நீ 6 மாசம் 8 ஹவர்ஸ் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணாதான் உனக்கு 6 பேக்ஸ் வரும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து உழைப்பு, அதாவது ரிப்பிட்டேஷன்ல pariharam பண்ணணும். இதை நான் திருப்பி திருப்பி சொல்றேன். அதே மாதிரி ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க அந்த பொண்ணோட ஜென்ம நட்சத்திரம், அம்மா அப்பாவோட ஜென்ம நட்சத்திரம் வர ப்ரொபோசல் மோஸ்ட்லி அது கரெக்டான ப்ரொபோசலாக இருக்கும். அதனால நீங்க இதை இண்டிகேட்டரா வச்சுக்கோங்க. பொண்ணு ஹேர் ஸ்டைல் மாத்துறாளா, அதே மாதிரி பொண்ணு வந்து செல்போன் மாத்தினா கூட நீங்க உஷாரா இருக்க வேண்டியது இருக்கும். அதான் லவ் டுடேல அந்த அப்பா செல்போனை எடுத்து மாத்தி பார்த்துருப்பார். அதனால ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் pariharam வந்து நீங்க கிளாசிக்கா பண்ணும், பூஜையா பண்ணும், ஹோமமா பண்ணும், தொடர்ந்து பண்ண வேண்டியது. ஏதோ இங்க போனேன் அங்க போனேன், இந்த கடற்கரை ஓரம் வந்து கால் அலம்பின்னு வந்தேன், அதெல்லாம் எந்த பரிகாரமும் வேலை செய்யாது. அப்படி செய்வதென்றால் நாரத சமிதால சொல்லியிருப்பாங்க, வராகமிகிரர்ல சொல்லியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அஸ்ட்ராலஜர் என்ன சொன்னாரு, ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து சொன்னார். நான் சொன்னேன், சார் நீங்கள் சொல்கிற பரிகாரத்தில் போலீஸ் வந்து உங்கள் வீட்டுக்கு வரும் அப்படின்னு. அவர் என்ன சொன்னார், வெண்பூசணி எடுத்துக்கோங்க, மைய நல்லா தடவுங்க, அது ஒரு சுடுகாட்டில் போய் புதைங்க அப்படின்னு. நான் சொன்னேன், நீ சுடுகாட்டில் ஏதாவது கையை வச்சேன்னா போலீஸ்காரன் வெட்டியான் வந்து ஃபோன் பண்ணுவான் அப்படின்னு ஒன்று. அவர் வந்து பயந்து போயிட்டார். அவருக்கு வந்து புரியல, வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றது வந்து ஒரு பரிகாரமா ஃபேஷனா ஸ்டைலா வச்சுட்டு இருக்கிறதுனாலதான் பரிகாரங்கள் வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. காரகாசுலேருந்து பார்த்து எந்த lord வந்து அஃப்ளிக்டடா இருக்குன்றதை பார்த்து பரிகாரம் பண்ணீங்கன்னா டக்குன்னு கல்யாணம் வந்து ஆகிவிடும். அதனால மைண்டை போட்டு குழப்பிக்காதீங்க. இதற்கு மெயின் காரணம் தப்பான அஸ்ட்ராலஜிக்கல் கைடன்ஸ், தப்பான பரிகாரம். எங்களுக்கு வந்து ஒரு பெரிய அஸ்ட்ராலஜிக்கல் சென்டர் இருக்கு. அதில் ஒரு 25 ப்ரீஸ்ட் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு 100-150 பேருக்கு பரிகாரம் பண்ணுறோம். அவ்வளோ பெரிய இம்பேக்ட் பண்ணதுக்கு காரணம் நாங்கள் வந்து கிளாசிக்காக பண்ணுவோம், காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணுவோம், ஒழுங்காக பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து பாருங்க, பரிகாரங்களை பற்றி நல்லாக தெரிந்து கொள்ள முடியும்.